Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம 2 சாதா ப்ளவுஸ் 2 லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கட்டிங் போடும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் வந்து 12 மணி ஆயிடுச்சு. சரி ஓகே, இன்றைக்கி இந்த நாளையுமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டா வந்து போதும், அடுத்தது கட்டிங் ஒர்க் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் வந்து இப்போ தான் வந்து அந்த 4 ப்ளவுஸுமே வந்து கட் பண்ண ஆரம்பிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 ப்ளவுஸுமே ஒரே ஆள் தான். அதில் வந்து 2 சாதா 2 லைனிங் இருக்குது. அதனால் ஒரு ப்ளவுஸை ஃபஸ்ட்டு அளவு போட்டு எடுத்துகிட்டு மீதி மூணையும் வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. எப்படி வந்து நம்ம ஒரு வேலையை செய்யும்போது அது வந்து ஈஸியாகவும் ரொம்ப நேரத்தை வந்து கம்மி பண்ணுற மாதிரி செய்ய முடியுமோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பார்த்து செய்யணும். இதில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவு இருக்குது அப்படிங்கிறதுனால கிளாத்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஒன்றை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே மீதி மூணையும் வந்து ஒன்று போல் காப்பி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ப்ளவுஸ் தைக்கணுன்னு தான் ஆசைப்பட்றேன், ஆனால் வந்து என்னால் தைக்க முடியறதில்ல, ஏன்னு தெரியல, நான் நிறைய தைக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா சரியான வேலை வர்றதில்ல, தைக்கணும்னு நிறையா தைக்கணும் ஆசைப்பட்றாங்க, பிஸியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் வந்து வேலை வர்றது கிடையாது. ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து வேலை இருக்கும், ஆனால் செய்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது கிடையாது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த நம்மளோட சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட மைண்ட் செட்டுமே இருக்கும். என்ன நமக்கு வந்து இப்போ ஒரு பண தேவை இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த வேலையை வந்து பண்ணுவோம். ஆனால் வந்து அது ஒரு பண தேவை இல்லை, நம்ம இப்போ இதை வந்து இவ்வளோ அளவுக்கு மெனக்கெட்டு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னா நம்ம வந்து அந்த வேலையை வந்து அவ்வளோ அளவுக்கு இது பண்ணி செய்யவும் மாட்டோம். அந்த மாதிரி நமக்கு நாமளே வந்து ஒரு டார்கெட் ஒன்று வச்சுக்கணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பண தேவை இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, ஒரு நம்மளே வந்து ஒரு கமிட்மெண்ட் வந்து நம்ம இது பண்ணிக்கணும், ஏற்படுத்திக்கணும். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து சம்பாதிக்கிற காசு உங்களுக்கு வந்து எந்த ஒரு செலவுமே கிடையாது. அது சும்மா நீங்கள் சேவிங்ஸ் தான் அப்படின்னா நீங்கள் ஒரு சீட்டு போட்டு வைக்கலாம். மாதம் கட்டா வந்து இந்த சீட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும், அதனால் நம்ம வந்து இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் நம்ம தைச்சி வச்சாலுமே நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர் வாங்க மாட்டாங்க. ஒரு சிலர்து வந்து துணியெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அப்போ நமக்கு அந்த நேரத்தில் என்ன தோணும்னா, என்னடா அது எவ்வளோ தான் நம்ம தைச்சாலுமே வந்து யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, என்னத்தை தைச்சி என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வரும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து உங்களோட வேலையை நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருங்க. அந்த துணியெல்லாம் இன்றைக்கி இல்லைன்னாலும் என்றைக்காவது வந்து அவங்க வந்து வாங்கிக்க தான் போகிறாங்க. அது பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு என்றைக்காவது காசு தேவைப்படுற அன்றைக்கி அந்த வந்து நம்ம தைச்சி வச்சது, ரொம்ப நாளைக்கு முன்னாடி தைச்சி வச்சது வந்து வாங்குவாங்க. நமக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டைமில் வந்து அந்த மாதிரி தான் வந்து நடந்திருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஏன் ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போது நீங்கள் ரொம்ப ஈஸியாக இந்த ஒர்க்கு உங்களுக்கு கிடச்சதுனால இதோட அருமை தெரியாமல் இருக்கலாம். இது கூட இல்லாமல் இதுவும் நம்ம தைக்கவும் தெரியாமல் ஒரு நாள் பூராமே போய் ஒரு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிட்டு வராங்க பார்த்திங்களா. ஒரு நாளைக்கு ஒரு 300 ரூபாய் சம்பளத்துக்கு காலையிலேருந்து காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரையும் வேலை செஞ்சுட்டு வராங்க. அப்படி வேலை செஞ்சுட்டு வரவங்களுக்கு அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன தோணும் அப்படின்னா, நமக்கும் வந்து தைக்க தெரிஞ்சிருந்தால் ஒரு மிஷினை வாங்கி போட்டு வீட்டோட உட்காந்து தைச்சிட்டு இருந்திருக்கலாம், நமக்கு அது தெரியாமல் பாரு இவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்கு இன்றைக்கி அந்த மாதிரி வந்து அவங்களுக்கும் வந்து தோணும். அப்படி இருக்க அப்போ அவங்களுக்கு இந்த வேலை பரவாயில்லன்னு தோணுது. நமக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரான வேலை இருந்திருந்தால் பரவாயில்ல அப்படின்னு கூட தோணலாம். அந்த மாதிரியெல்லாம் எண்ணத்தை விட்டுட்டு நம்ம செய்கிற வேலையை நம்ம பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இதில் எந்த ஒரு விஷயமுமே வந்து பெருசாக தெரியாது. ஒரு 4 ப்ளவுஸ் தைக்கணுமா, ஓகே தைச்சிடலாம், ஈஸி தான் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். இதுவே நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் செய்கிறப்ப 4 தைக்கணுமா, ஐயோ என்னார தைச்சு முடிக்கிறது அப்படின்னு சொல்லி அப்படியே நமக்குள்ளே ஒரு சோம்பேறித்தனம், சலுப்பு அந்த மாதிரிக்கான வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட உடம்பும் வந்து வேலை செய்யும், நம்மளோட மனசும் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான திங்கிங்காக இருக்கட்டும். ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணக்கூடியதாக இருங்க, நினைங்க. ஒரு பெரிய ஒரு விஷயமாகவே வந்து எதையுமே நினைக்காதீங்க. ரொம்ப ஈஸி, இது ஒன்று தைக்கணுமா, ரொம்ப ஈஸி, தைச்சிடலாம், பரவாயில்ல, நம்ம தொழிலெலாம் வந்து எவ்வளவோ பரவாயில்ல, மற்ற தொழிலெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நமக்கு இருக்கிற இடத்த தேடியே வந்து வேலையும் வந்துடுது, வருமானமும் வந்துடுது, நம்ம நல்லா தைச்சி கொடுத்தாலே வந்து போதும், இதுதான் வந்து நம்ம தைக்கணுமா அப்படின்னா கிடையாது. சரி, ஒரு சிலருக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண தெரியும், ஆனால் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தா கஸ்டமர்ஸ் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னடா இது நம்ம கம்முன்னு ஸ்டிச்சிங்கை விட்டுறலாமா அப்படின்னு கூட நமக்கு வந்து நினைக்க தோணும். அப்படி இருக்கிறவங்களாம் இந்த நிறையா ஆர்டர்ஸ் மாதிரி எடுத்து ஸ்டிச் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆர்டர் மாதிரி எடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், நிறைய தொழில் செஞ்சுருக்கிறாங்க, நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. ஆனால் வந்து நஷ்டம் அப்படின்னு வந்து ஏதாவது ஒரு தொழில்களில் வந்து நஷ்டம்னு வந்து ஏற்பட தான் வந்து செய்யும். ஆனால் வந்து இந்த தொழிலை பொறுத்த வரையுமே உங்களுக்கு நஷ்டம் அப்படிங்கிறது வந்து எதுவுமே கிடையாது. நம்ம வந்து ஒரு தடவை மிஷின் வாங்குறதோட சரி, அந்த மிஷினையும் வந்து நம்ம கொஞ்ச நாள்லேயே வந்து அதை தைச்சு அந்த காசை நம்ம எடுத்துக்கிறோம். அது போக மீதி எல்லாமே வந்து நம்மளோட உழைப்பை மட்டும்தான் நம்ம வந்து போடுறோம். இந்த வாங்குகிற ஒரு மிஷினும் நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 10-15 வருஷமாவது நல்லா வந்து உழைக்கும். அப்போ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அதில் இன்கம் மட்டும்தான் இருக்குது. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாருமே வந்து இந்த தொழிலை புரிஞ்சுக்கிட்டவங்க இதை மேற்கொண்டு இன்னும் எப்படி நம்ம டெவலப் பண்ணுறது, அடுத்த லெவலுக்கு எப்படி போகிறது அப்படின்னு தான் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா வந்து அதை புரியாதவங்க மட்டும்தான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த அதே இடத்துல ஸ்டாப் ஆகி நிற்கிறாங்க. ஒரு நம்ம செய்கிற வேலையை ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே, நம்ம அதை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னாவே அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளை அது கொண்டு போகும் அப்படிங்கிறது என்னோட ஒரு முழுக்க முழுக்க ஒரு நம்பிக்கை. இப்போ நீங்கள் வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதங்கண்டா வந்து ஒரு இன்கம் வந்தால் உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் தைக்கிறதுக்கு. அந்த இன்கமே வந்து ஒரு கம்மியாக வந்தது அப்படின்னா அப்பயும் நீங்கள் வந்து வரி பண்ணிக்காதீங்க. நம்ம வந்து எப்பயுமே நினைக்கிறத ஒரு பாசிட்டிவான திங்கிங்காக நினைக்கணும். எனக்குமே ஆரம்பத்தில் தைச்ச புதுசுலலாம் ரொம்பவும் அதிகமாக இன்கம் வந்து வராது. மாதமே வந்து ஒரு 1000 2000 அந்த மாதிரி தான் வரும். என்ன இது இவ்வளோ தான் நமக்கு வருது அப்படின்னா அப்போ நம்ம இன்னுமே நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்தணும், நம்ம இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். அப்போ அடுத்தடுத்த லெவலை நோக்கி நம்மளை வந்து போக வைக்கும். அப்படி வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க கொடுக்க அடுத்தடுத்த லெவலை நோக்கி போக போக அந்த மாதங்கண்டா வாங்குகிற இன்கமும் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்து 2000ங்கிறது ஒரு 5000 மாறும், 7000 மாறும், 10,000 மாறும், 15,000 மாறும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு எடுத்தோடனே எதுவுமே கிடச்சிராது. அதனால நீங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து நம்ம வந்து சீக்கிரமாக பெருசாகணும் அப்படிங்கிற நினைப்பை கொஞ்சம் விட்டுட்டு படிப்படியாக எப்படி கஸ்டமர்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறது, எப்படி வந்து கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தைக்கிறது, நமக்கு வந்து அடுத்து வந்து இன்னும் வந்து இதை எப்படி டெவலப் பண்ணுறது, இதில் வந்து எவ்வளோ இன்கம் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும். இன்னுமே வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம ட்ரை பண்ணால் நம்மளால் முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு உங்களால் ஒரு 5-6 ப்ளவுஸ் அப்படிங்கிறது அசால்ட்டாக வந்து தைக்க முடியும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு இது வந்து நான் எல்லா இதுலேயுமே சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுற டைமிங்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து கம்மி பண்ணணும். ரொம்ப நேரம் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் பண்ணுறீங்க, 3 மணி நேரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து ஃபஸ்ட்டு கம்மி பண்ணுங்கள். அந்த டைமிங்கை கம்மி பண்ணால் தான் ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல 2-3 ப்ளவுஸ் வந்து நம்மளால் வந்து சேர்த்தி வந்து தைக்க முடியும்.
நான் ஆரம்பத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் அப்படி தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேல் தான் வந்து நான் வந்து எவ்வளோ நேரம் பண்ணுறேன் ஒரு ப்ளவுஸ்க்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதை அந்த டைமிங்கை வந்து ஃபஸ்ட்டு கம்மி பண்ண ஆரம்பித்தேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு அந்த மாதிரி நான் டைமிங் பார்த்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறப்ப ஒரு ப்ளவுஸ்க்கு 50 to 60 நிமிஷம் 1 மணி நேரம் வந்து பண்ணினேன். அதுவே வந்து கொஞ்சம் நாள் ஆக ஆக ஒரு ப்ளவுஸை எடுக்கும்போது நேரம் பார்ப்பேன், அதை முடிக்கும்போது நேரத்தை பார்ப்பேன். அதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஒர்க்குக்காகவுமே மிஷினை விட்டு எந்திரிக்கவே மாட்டேன். அப்படியே வந்து நான் படிப்படியாக ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ப்ளவுஸ்க்கு அரை மணி நேரம் தான் ஆகுது. சாதா ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா 30 நிமிஷத்தில் நான் வந்து தைச்சு முடிச்சிடுறேன். இதுவே வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா வந்து 45 நிமிஷம் டு 50 நிமிஷத்தில் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுறேன். இதுவே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முதல்ல தைக்கும்போது லைனிங் ப்ளவுஸ்க்கு ஒரு ப்ளவுஸ்க்கு 2 மணி நேரம் வந்து பண்ணினேன். அப்போ அந்த நேரத்தை வந்து நம்ம கம்மி பண்ணினாலே வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல இன்னொரு ப்ளவுஸ் வந்து நம்மளால் சேர்த்து தைக்க முடியும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து உங்களால் முடியும். இப்போ நம்ம நேரத்தை கம்மி பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து தைக்க ஆரம்பிப்போம். அப்படி ப்ளவுஸ் நிறைய தைக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம வந்து செய்யும்போதும் நமக்கான ஒரு அமௌண்ட்டும் வந்து அதில் கிடைக்கும் போதும் அதில் கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஈடு இணையே கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம். அவங்க வந்து நம்ம தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் வந்து ஓகே, நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு, இது சரியாக இருக்குது அப்படின்னு ஏதாவது சொன்னாங்க அப்படின்னாவே அதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கான ஈடு இணையே வந்து கிடையாது. ரொம்பவே வந்து அதை ஒரு டைலராக இருக்கிறவங்களுக்கு தான் வந்து அதோட ஃபீலிங்ஸ் வந்து புரியும். அந்த மாதிரி வந்து நம்ம கஸ்டமரும் வந்து நம்மளை என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் தான். இந்த மாதிரி நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண உக்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தைக்கிறப்ப நமக்கு வந்து அந்த மைண்டு வந்து நம்ம இல்லை இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தாட்டுமே இருக்காது. ஒரு டைமிங் வந்து ஒன்று வச்சுக்கோங்க. அந்த டைமிங் வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டைமிங்குள்ளே முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு வந்து உங்களை அறியாமல் நீங்களே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ப்ளவுஸ் தைக்கும் போதுமே எப்பயுமே ஒரே ஆர்டர் வைஸாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டிச் பண்ணுறப்ப உங்களையே அறியாமல் அடுத்தடுத்து கை வந்து உங்களோட வேலையை உங்கள் அடுத்தடுத்த வேலையை நோக்கி செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நானும் வந்து உங்களோட பேசிகிட்டே வந்து இப்போ ஃபோர்த் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த ப்ளவுஸ் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது இதுக்கு கொக்கியும் கட்டி எம்மிங் ஒர்க்கும் பண்ணிவிட்டு இது ஒரு அயனிங் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ரேட் வாங்குறதுல ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குற இது வந்து சிங்கிள் கிளாத் தான் வந்தது கட்டிங் பண்ணும்போது, அதனால வந்து கொஞ்சம் ஒரு பட்டையாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ஒரு மொத்தமான கிளாத் கொடுத்துட்டு அதை வந்து அப்படியே ஒரு ஃபோல்டு மட்டும் கீழே கரை பீஸ் வந்தது அப்படிங்கிறதுனால ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி தைக்கும்போது ஒரு சில டைம் ப்ளவுஸ் போடுறப்ப அவங்களுக்கு அந்த திருமண மாதிரி வரும், பட்டி பட்டி திரும்புகிறப்ப அந்த உள்ளே கொடுத்த துணியும் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வரப்போ இந்த மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அன்னன்னைக்கு செய்கிற வேலைக்கு அன்னன்னைக்கே வந்து எம்மிங் பண்ணுறது, ஊக் கட்டுறது, இந்த ஒர்க் எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்காது. இது அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சேர்ந்துக்கும், நமக்கு வந்து தைக்கிறதுக்கும் அது வந்து எம்மிங் பண்ணி கொக்கி கட்டுறதுக்கும் அது ஒரு பெரிய டைமிங் ஆகிற மாதிரி இருக்கும். அதையுமே அன்னன்னைக்கு வேலையோட கையோட வந்து நம்ம முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி சொன்னது எல்லாமே வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எனக்கும் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி இந்த அளவு ப்ளவுஸில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்தது, அது எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.